திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் முருகப்பெருமான் அருணகிரிநாதரை பார்த்து, அருணகிரி முத்து முத்தா திருப்புகழ் பாடு, திருப்புகழ் பாடு அப்படின்னு சொன்னார். திருப்புகழ் பாடுனவுடனே நான் எப்படி பாடுறதுங்க அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் கேட்க, முத்து முத்தா பாடு அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாட வச்சார். அருமையான திருப்புகழை அனைவரும் படிப்போம், பாடுவோம் வாங்க. யாரும் நமக்கு திருப்புகழ் தெரியலையே அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருந்த காலம் போகட்டும், இனிமே வருங்காலம் நல்ல காலமாக நினச்சி அனைவரும் திருப்புகழ் புத்தகத்தை வாங்கி வச்சுக்கின்னு படிங்க. படிக்க முடியாதவங்க யூடியூப்பில் இதை மாதிரி எளிமையான முறையில் எல்லாருக்கும் வந்து சேரணும்னு போடுறத கேளுங்க.
போடுற பதிவு போடுறோம்.
கேட்டாலே, ஏன்னா அருணகிரிநாதர் சொல்லி வச்சுருக்கார், திருப்புகழை விருப்பமாக பாடுங்க, உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு வேலையும் ஒரு சமைக்க போனால் கூட அந்த சமையலில் ஒருமித்த கவனத்தோடு இருந்தால் தான் அந்த சமையல் ருசிக்கும். கவனத்தை எங்கேயோ வச்சுக்கிட்டு நம்ம பண்ணோம்னா சமையல் ருசிக்காது. அதுவும் இல்லாமல் உப்பு போட்டோமா மிளகாத்தூள் போட்டோமா இல்லையான்ற சிந்தனையில் ரெண்டு வாட்டி போடுவோம். ஆகையினால சமையல் சரிவர அமையாது. அந்த மாதிரி ஒருமித்த எண்ணத்தோட முருகப்பெருமானை இன்றைக்கி நாம் பிடிச்சே ஆகணும். இன்றைக்கி அவர் நான் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்ற ஒரே அடமாக இருந்து, முருகா நீ வரணும், மயிலேறி வாப்பா, என்னுடைய குறையை தீருப்பா அப்படின்னு சொல்லி உட்காந்து பாடுங்க, கேளுங்க. இன்றைக்கி நான் இந்த பாட்டை கேட்குறேன், என்னால் பாட தெரியாது, எனக்கு கேட்க கேட்க மட்டும்தான் தெரியும், எனக்கு படிக்க தெரியாது அப்படின்றவங்க ஒரு முறைக்கு நாலு முறை கேட்டால் பாட தெரியும், படிக்க தெரியும், சொல்ல தெரியும். ஆகையினால் இன்றைக்கி நாம் இந்த அருமையான திருப்புகழை படிப்போம், பாடுவோம் வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தள்ளிவிட்டு போகாதீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு மென்மேலும் பெருகணும். அதுக்கு இறைவனுக்கும் உங்களாண்ட என்னை கொண்டு வந்து சேர்த்த அந்த இறைவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் கோடான கோடி நன்றி. உங்களுக்கும் என்னுடைய ஆதரவை நான் என் எப்படியெல்லாம் உங்களை முகம் பார்க்கல, யாருன்னு தெரியாது, இருந்தாலும் என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வித்தேன்னு மாணிக்க வாசகர் சொல்ல மாதிரி என்னையும் ஒரு பாடுறதை கேட்கறதுக்குன்னு எனக்குன்னு சில பேரையும் முருகப்பெருமான் கொடுத்துருக்காரு பாருங்க. பாடுன்னு எனக்கு கொண்டு வந்து சேர்த்து அதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறாரு. நீங்கள் கேட்டு அடுத்தவங்களுக்கு வழிவிடுங்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நாம் இந்த பாடலை சொல் விளக்கத்தோட பிரித்து எழுதுனத பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இது அருணகிரி அருணகிரி முத்து முத்தா பாடு அப்படின்னு சொல்லி அவர் இந்த பாடலை பாடினார். அருமையான திருப்புகழ் பாடல். அவர் அந்த கிளிகோபுரத்துலேருந்து விழும்போது பிடிச்சி அவரை அப்படியே இறக்கி விட்டோடனே என்னை ஏன் காப்பாற்றுனீங்கன்னு கேட்டார்.
முருகர் தாங்கி வச்சு
சும்மா இரு சொல்லார அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உபதேசம் பண்ணிட்டு போயிட்டார்.
உபதேசம்
அதை கேட்டவர் பன்னெண்டு வருஷம் அப்படியே மனம் ஒன்றி உக்காந்துட்டார். அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷ காலம் ஆச்சே போய் ஒரு ஒருத்தனை உட்கார வச்சுட்டு வந்தமேன் முருகப்பெருமான் வந்து அருணகிரி அப்படின்னு அவர் குரல் கொடுத்த உடனே அவர் குரல் கேட்டு எழுந்தவர் இந்த மாதிரி திருப்புகழ் பாடு அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே நான் எப்படிங்க பாடுறதுன்னு உடனே அவருடைய வேல் கொண்டு அவருடைய நாக்கில் எழுதுறார், முத்து முத்தா பாடு அப்படின்னு சொல்லி. அந்த பாடல் இந்த பாடல் அருமையாக கேட்டு அனைவரும் முருகப்பெருமானுடைய
அருள் திருவருள்
ஞானத்தை பெறணும்னு இந்த பாடலை கேட்டாலும் படித்தாலும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் நல்ல கல்வி ஞானமெல்லாம் வரும்னு நாம் இந்த சொல் உலகத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இப்போ பாடுவோம். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருது ஒரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிரத்தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தெய ஒத்தி ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கட்கொடு திக்கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் சித்திரப்பவுரிக்கு தொக்கு தொகுதொக்கு தொகுதொகு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை முத் முதுகூகை குக்கு குகு குக்கு குக்கு குகு குக்கு குத்தி புதை புக்கு பிடியென கொட்புற்றழ நட்புற்ற அவ அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே. இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
திருவடை திருவடையில் பாடுகிறார் சக்தியார்.
இது திருவண்ணாமலை தலத்தில் பாடின பாடல். இதுக்கான சொல் விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையும் இளநகையும் அமைந்த தேவயானை தேவியின் தலைவனே, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே.
தேவி
ஞான குருவேன்னு சொல்கிறார் பாருங்க, அதுதான் இப்போ சொன்னது. ஏன்னா குரு நம்மளுக்கு உபதேசம் பண்ண, அவர் முருகர் அருணகிரிநாதருக்கு உபதேசம் பண்ணார் இல்லையா? இந்த பாடலை பாடும்போது முருகப்பெருமானுடைய உபதேசம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா எனக்கு திருப்புகழ்னா என்னன்னே தெரியாது. நீங்கள் மெயினாக நினச்சிங்க போயினா நினச்சிங்க, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை சத்தியம். எனக்கு திருப்புகழ் படிக்கவோ பாடவோ தெரியாது. நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. முருகப்பெருமானே என் என்னுடைய வாக்கில் வந்து பாடுறாரு, எனக்கு தெரியாது. அந்த மாதிரி இந்த பாடலை பாட பாட நம்மளுக்கு ஞானமாக குருவாக வந்து விளங்குவார். மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனார்க்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் எனும் மந்திரத்தை உபதேசித்து மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே. சரிங்களா? தந்தைக்கே உபதேசம் பண்ணவர். பிரம்மாவுக்கும் பிரம்மாவுக்கும் அந்த பிரணவ பொருள் தெரியலன்னு ம அதை குட்டு வச்சவர்.
திருமணத்தும் கூட்டிட்டு
ஆகையினால எல்லாருக்குமே அவர் குருவாக வந்து வரமாக தந்தவர். ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதிச்சவர் இல்லையா? மேலே யார் இருக்காங்க? சிவபெருமான் தான். எல்லாருக்கும் மேலே எத்தனையோ கோடி பிரம்மாக்கள், எத்தனையோ கோடி திருமால்கள் எல்லாரும் போயிடுவாங்க. ஆனால் சிவம் ஒன்று தான் அப்படியே இருக்கும்.
அப்படியே
அந்த சிவத்திலிருந்து வெளிப்பட்டவர் முருகப்பெருமான், நெற்றிக்கண்ணிலேருந்து வெளிப்பட்டவர். ஆகையினால அவர் அவர் தான். ராவணனுடைய பத்து தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்திர மலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவு ஆக்கி நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரை செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே.
அந்த அர்ஜுனனுக்கு தேர் தேரோட்டியாக இருந்த அந்த ராவணனை இது பண் எல்லாத்தையும் அந்த சக்கர ஆயுதத்தால் சூரியனை மறைச்சி அந்த பொழுதில் அவனுக்கு ஜ தலையை வீழ்த்துறதுக்கு அர்ஜுனனுக்கு உதவி செய்தார்.
ராவணன் வதம் சூரியனை மறைச்சிட்டு ஜெயந்திரன் ஜெயந்திரன்
தேர்ப்பாகனாகவும் இருந்தார். அந்த பெருமையெல்லாம் சொல்லி நீலமேக வண்ண திருமால் அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டும் முருகப்பெருமானே பரம்பொருளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ. பரிவோடு காப்பாற்றிட்டார், காப்பாற்றி அவருக்கு உபதேசமும் கொடுத்தார். இருந்தாலும் நம்மளுக்கு சொல்கிறார், பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ. இப்பாடலின் பிற்பகுதி முருகன் அசுரர்களுடன் செய்த போரினை விரிவாக வருகின்றது.
அசுரர்
இதுவரைக்கும் எல்லாரையும் புகழ்ந்ததை சொன்னார். இதுக்கப்புறம் அவர் அந்த அசுரர்களோட போரிட்டதை சொல்கிறாரு. அதை நம்மளுக்கு இப்போ வலியுறுத்துறார்.
பாட்டு மொழி
தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளி தேவி திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யும் கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும் எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்டபைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடக என்ற தாள ஓசையை கூறவும் கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழக்கவும் போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு குகு என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாக சுழன்று மேலே எழவும் சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர்கள் குல மலை கிரௌஞ்சகிரி தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே. அருமையான விளக்கம் பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் முருகப்பெருமான் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத அருணகிரிநாதர் ஒவ்வொரு பாடல்லையும் சொல்கிறாரு. அருமையான பாடல். இப்போ நாம் இதை பாடுவோம், சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இதுக்கான சந்தம் தத்தத்ததத் தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதானா. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிளை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமச்சுருமிற்சுருதியின் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவக்கத்தமரரும் அடிபேன.
பத்து தலை தத்த கனைதொடு ஒத்தை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்கட்கொடு கட்டி திக்க கழுகொடு கழுதாட திக்கு பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்றழ நட்புற்றுணவரை வெட்டு பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவர பெருமாளே. முத்தை தருவத்தி திருநகையத்தி கிளை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண பத்து தலை தக் பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை தடவிய பொச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சித்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்குட்கண திக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியாட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றழ நட்புற்றுணவரை வெட்டி வெட்டி பலியிட்டு குலகிரி ஒத்து குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புற்றழ நட்புற்றுணவரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல்
இது வே நிறைய பேர் மறுபடியும் பாடுங்க மறுபடியும் பாடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேண்டுதல் இவ்வளோ க எவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் என்னால் போட முடியல. இன்றைக்கி மார்கழி பூஜையில் நான் போயிருக்கும்போது எல்லாரும் இதை முருகனாண்ட பாட சொல்லி என்னை வம்பு பண்ணாங்க.
எப் பிழை இருக்கும், ஏன்னா நான் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை, இருந்தாலும் திருத்தமாக படிச்சிருக்கேன். ஒரு ஒரு இதுவும் இல்லாமல் என்னால் முடிஞ்சது என் எனக்கு முருகப்பெருமான் என் வாக்கில் வந்து அவர் கொடுத்தது உங்கள் அனைவருக்கும் நான் எடுத்துன்னு வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை அனைவரும் கேட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் முருகப்பெருமான் வந்து ஞான குருவாக அவங்க அவங்களுக்கு அருள் பாலிக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த பாடலை எல்லோரும் கேளுங்க, பாடுங்க. ஏன்னா இது எனக்கு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த கமெண்ட்ஸ்லேயும் எல்லாரும் கேட்டிருக்கிறாங்க, எனக்கு இதை மறுபடியும் பாடுங்கம்மா, இதை மறுபடியும் இதுக்கு பொருள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் போட்டதையே ஏன் போட்டுன்னு இருக்கணும்னு ரொம்ப நாள் விட்டுட்டேன். இன்றைக்கி போனால் அங்கே முருகராண்டை என்னை பாட சொல்லி யூடியூப்பில் பார்த்துருக்குறாங்க, கேட்டிருக்கிறாங்க, இருந்தாலும் பாடுங்க அப்படின்னு சொல்லி, இவ்வளோ வயசானவங்க நீங்கள் இதை இந்த வார்த்தையெல்லாம் எங்களுக்கு வரவே இல்லையே, நீங்கள் பாடுறீங்களே அப்படின்னுட்டு என்னை பூஜையில் பாட சொல்லி வம்பு பண்ணாங்க. ஆகையினால முருகப்பெருமான் இன்றைக்கி இதை எடுத்து கொடுத்துருக்காருன்னுட்டு இதுதான் வருது, வந்து போட்டாச்சு. கேளுங்க அனைவரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.